ஹாய், ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? அனைவருக்கும் இரவு வணக்கம். ஆறுமுகம் ஹாய், வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? கண்ணப்பன் ஹாய், வாங்க, எப்படி இருக்கீங்க? How are you? நல்லா இருக்கேன் ஆறுமுகம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? கண்ணப்பன் ஹாய். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சா? சூப்பராக இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. ஒர்க்கில் இருக்கேன் பிரியா. ஓகே. வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? லைக் போடலாமே. 17 பேர் லைவ்ல இருக்கீங்கல்ல, அப்படியே லைக் போடுங்க.
சாப்பிட்டாச்சா எல்லாரும்? அக்கா சுரேஷ்குமார் ஹாய். எப்படி இருக்கீங்க சுரேஷ்குமார்? நல்லா இருக்கீங்களா? இப்படி என்ன நானே எவ்வளோ நேரம் தான் பார்க்குறது? சரி, ஓகே, பாய். எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க. சாப்பிட்டு நல்லா உடம்பு பார்த்துக்கோங்க. ஆனந்தன் ஹாய், வணக்கம். வணக்கம் ஆனந்தன், வாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஒர்க் முடிச்சு வீட்டுக்கு வந்தாச்சா? என்ன பண்றீங்க? என்ன சாப்பாடு பிரியா? பிரியாணி சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க, சேஃபா இருங்க. Muthukrishna hi. Hi Muthukrishna. Santhosh hi. ஆமா ஹாய். எப்படி இருக்கீங்க சந்தோஷ்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு எல்லாருக்கும்? இப்போ லைவ்ல எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேக்குறீங்களா? 10 பேர் இருக்காங்க. ஆறுமுகம். சாப்பிட்டியா அம்மா? சாப்பிட்டாச்சு சந்தோஷ். நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆச்சு, சாப்பிட்டாச்சா? வாங்க, வணக்கம். பேசுங்க, இல்லைன்னா இன்னைக்கு பர்த்டே இல்லை, பிரியாணி தான். அப்படியா? ஆமா ஆறுமுகம். நீங்க சாப்பிட்டீங்களா? ஒர்க்கில் இருக்குன்னு சொன்னீங்கல்ல? சரி சரி, ஓகே ஓகே. நம்ம ஊர் ஆள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேட்டேன். அது எப்படி தெரியும்? அது தெரியாதுல்ல. எத்தனை பேர் இருக்காங்கன்னு தான் தெரியும். எனக்கு பார்க்க தெரியல, எனக்கு தெரியல. எனக்கு தெரியல ஆறுமுகம்.
கமெண்ட் படிச்சுட்டு சிரிச்சா போதுமா, சொல்ல வேணாமா? ஏன்னா நீங்க போட்ட கமெண்ட்டை படிக்கணுமா? நீங்க இப்படியெல்லாம் கமெண்ட் போட்டால் எப்படி படிக்கிறது? சரி, படிக்கிறேங்க. பாண்டி சுரேஷ், சாப்பிட்டியா? நீங்க சாப்பிட்டீங்களா? சரி, இருக்கட்டும் விடுங்க. நம்ம லைவுக்கு வந்து லைவ்ல வர்றதே பெருசு. இதுல நீங்க கமெண்ட் பண்றது அதை விட ஒரு பெரிய விஷயம். அதுலயும் இந்த மாதிரி கமெண்ட் இது வரைக்கும் நமக்கு வந்ததில்ல. நமக்கு கமெண்டே வராது. அப்படியா? அப்படியெல்லாம் எதுவும் வந்ததில்லை. நீங்க இந்த மாதிரி ஆரம்பிச்சு வைக்கிறீங்களா முத்துகிருஷ்ணன்? வேண்டாம். முத்துகிருஷ்ணன், இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாளா? ஆமா ஆமா முத்துகிருஷ்ணன். நேற்று ஒரு வீடியோ போட்டு இந்த வீடியோ எல்லாரும் ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னா, நார்மலா போடுற வீடியோ கூட கொஞ்சம் வியூஸ் போகும். நேற்று போட்ட வீடியோ 1000 வியூஸ் கூட போகல. ச்சே, என்ன ஒரு சோகம். உங்களுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து எடுத்து போடுறேன். கொஞ்சம் கூட இரக்கம் இல்லையா உங்களுக்கெல்லாம்? 2700 வீடியோ போட்டிருக்கேன். போயிட்டு நம்மளோட Villagepriya சேனல்லாம் ஃபுல்லாக பாருங்க. முத்துகிருஷ்ணன், இனிய அகவை தின வாழ்த்துக்கள் பிரியா. 16ம் பெற்று நல்வாழ்வு வாழ்க. நன்றி நன்றி முத்துகிருஷ்ணன். இந்த மாதிரி போடுங்க, படிக்கலாம். நன்றி. இன்னைக்கு நைட் ஃபுல்லாக உங்கள் வீடியோ தான் பார்க்கணும். காலையில் பாருங்கள், எல்லா லைக்கும் விழுந்திருக்கும். அப்படியா? நன்றி நன்றி முத்துகிருஷ்ணன்.
வேணாம் வேணாம், படிக்காதீங்க அந்த முத்துகிருஷ்ணன் கமெண்ட். ஆர்வம் ஏன்? பாவம், அவர் என்ன பண்ணுவார்? முத்துகிருஷ்ணன், நான் இல்லை, உங்க ஃப்ரெண்டு தான் சொல்றாரு, நான் இல்லை. சாப்பிட்டாச்சா நீங்க எல்லாரும்? நல்லா சாப்பிடுங்க, சேஃபா இருங்க.